சொல்றேன் வேண்டாம். சொல்றேன், நிவாரண பொருள் எடுத்து போறேன்னு சொல்றேன்ல. ஏன் இது பண்றீங்க?
உறவுகளுக்கு வணக்கம். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக பல்வேறு அமைப்புகளும் தொண்டு நிறுவனங்களும் முன்வந்த வண்ணம் உள்ளனர். அவர்கள் தங்களால் முடிந்த உதவியை மக்களுக்கு செய்து வருகின்றனர். மள்ளர் மீட்பு களத்தின் நிறுவனர் திரு செந்தில் மள்ளர் அவர்கள் நிவாரணப் பொருட்களை ஏற்றி சென்ற பொழுது சுங்கச்சாவடியில் பணியாளர்கள் தடுத்துள்ளனர். சுங்க கட்டணம் செலுத்திவிட்டு செல்ல வேண்டும் என்று கூறியுள்ளனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த திரு செந்தில் மள்ளர் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பிறகு பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தவுடன் அவர் நிவாரணப் பொருட்களை மக்களுக்கு கொடுப்பதற்காக சென்றுள்ளார். நிவாரணம் வழங்குவதற்கு கூட சுங்க கட்டணம் செலுத்தி ஆக வேண்டும் என்ற ஒரு சூழல் உருவாகியுள்ளது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
பொருள் அந்த பக்கம் வரைக்கும் வந்துருச்சு. நாங்க ஒரு பையன் இருக்கு. ஒரு பையன் இல்ல, நிவாரண பொருள் கொடுக்க போறோம்னு சொல்றோம்ல. வண்டி எடுங்க.
விடல.
சொல்றேன் வேண்டாம். சொல்றேன், நிவாரண பொருள் எடுத்து போறோம்னு சொல்றோம்ல. ஏன் இது பண்றீங்க?
சிவப்பு பச்சை கொடி வந்து திறந்து நொறுக்கிடுவோம். புரியுதா? புரியுதா? இந்த அடையாளம் தான் உனக்கு. இதான் ஐடி கார்டு. நொறுக்கிடுவோம். நாகரிகமா நடந்துக்கணும், மரியாதை நடந்துக்கணும் பார்த்துக்கணும்.